என்னம்மா பண்ணுறது? என்ன வேணும்? நல்லா சொல்லுமா. துணி கழட்டுறதா? ஏன் இது நல்லா தான் இருக்குது அழகா? எல்லோ கலர் நல்லா தான் இருக்குது அழகா. ஏன் கழட்டு சொல்கிற? ஏன் ஏன் சுகாஸ் உனக்கு புரியுதா? ஏன் ஆராதனா குட்டி கழட்டுறது? துணியை கழட்டி விடணுமா? சரி நீ கம்முன்னு இரு சுகாஸ். இங்கே பாரு ஆராதனா, துணி கழட்டுறதா? ஏன் பிடிக்கலையா? ட்ரெஸ் போடணும்ல. ட்ரெஸ் போடலின்னு அப்புறம் என்ன சொல்லுவாங்க? ட்ரெஸ் போட்டு தான் இருக்கோம், நல்லா திட்டுறாங்க. ஆராதனா குட்டி ட்ரெஸ் போடுறது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க மனைய. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போட்டு இப்போ குளிச்சுட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, அந்த ட்ரெஸ்ஸை உடனே கழட்டிடணும் மாமா. ஆ என்ன பழக்கம் இது? ஆராதனாக்கு கேட்டால் பிக்குதாமா, பிக்குது அரிக்குது.
அந்த காலத்து காசு
அங்கே வந்து காட்டுங்க. கையில் என்ன வைரம் மோதிரமா? கையில் என்ன போட்டுருக்குறீங்களே? பழங்காலத்து காசு.
வந்து வெள்ளைக்காரங்க காசு.
இது வெள்ளைக்காரங்க காசா? இது வெள்ளைக்காரங்க காசாமா?
தெரியும்.
பார்த்துக்குங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில.
நல்லா பாரு, வெள்ளைக்காரங்க படம் போட்டிருக்கோம்.
ம்
அந்த காலத்துல யாரு இப்படி இங்கிலீஷ் எழுதுறா?
ம் ம் ஆங்கிலேயர்கள். ம் ஓகே, குட் நைட் சொல்லு. Good night.
கட்டி சாபி எங்க போறே பைக்கு போறே குட்டை
Good night. Good நைட்டா?
குட்டை குல்கே கோல்கே
குட் குட் சொல்லு ஆராதனா குட்டி. Good night.
good
Night. இப்படி பண்ணுற பொண்ணை வந்து நான் என்ன பண்ணுறது? இதில் வேற வந்து வீடியோ எடுக்கும்போது வந்து உட்காந்துக்க வேண்டியது. வராத வீடியோக்குள்ளே வராதேன்னு சொன்னாலும் அதையும் கேட்கறதில்ல. ட்ரெஸ்ஸை போடணும்னா அதையும் கேட்கறதில்ல. இவ்வளோ நேரம் ஒரே அழுகைங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுக்க வேணாமாம்மா, வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்ல தெரில. இப்போ அழுதுட்டே இருந்தீங்கன்னா வீடியோ எடுத்து போடுறேங்கிற ஃபோட்டோ எடுக்க வேண்டாம், எடுக்க ட்ரெஸ்ஸை போட்டுருமா. Good girl Aradhana. Okay ஏ ஓகே சரி, குட் நைட் சொல்லிடு.
Good night.
Good night.
Good night.
<laughs> Bye. Aradhana குட்டி நல்லா உள்ள ஆராதனா. என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லு. என்னது துணி? எதுக்கு? உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
எங்கே காட்டுங்க, மூஞ்சியை காட்டுங்க, உங்கள் முகத்தை. அழகா இருக்குது ஆராதனாக்கு இந்த ட்ரெஸ்ஸு. வாவ் காணிட் வாவ். இங்கே பாரு, பாய் சொல்லிடுச்சு, பாய் சொல்லிடுச்சு, பாய். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆளை சரவண பவன் சரவண பவன் பாட்டு. ஏமா
ஆமா, கந்தகுரு கவசம்.
இவங்கள பாருங்க, அப்படியே லைன் கட்டி படுத்துக்குவாங்க. இது அந்த ஆட்டினோட
யாராவது குட்டி வேணும்னா குட்டி வேணும்னா வாங்குறாங்களான்னு கேளு.
குட்டி வேணுன்னா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அந்த ஆட்டோட குட்டி அந்த ஆட்டோட குட்டியெல்லாம் இங்கே தான் ஐக்கியம். இந்த ஆட்டுக்கிட்ட தான்.
இதுகிட்ட மட்டும்தான் இருக்கு எல்லாமே.
ஏன்னு தெரியல, இது இடிக்கவும் செய்யுது. ஆனால் இருந்தாலும் இதுகிட்டயே தான் நைட்டான இதுகிட்டயே தான் படுத்துக்கிறது. லட்சுமி பாருங்க, என்னடா ஃபோக்கஸ் நம்மக்கிட்ட வரவே இல்லை.
ம். அதுக்கு அதுக்கு எந்திரிச்சு மொல்ல மொல்லமா அதுக்கு இதுக்கு பார்த்துட்டு இருந்தது ஏதோ ஒன்று போடுவாங்களான்னு ஒன்றுமே போலிங்காட்டி கம்முன்னு படுத்தாச்சு. எந்திரிச்சு அங்கே இங்கேயும் அன்னைக்கு பார்க்கறது இப்படிங்கிறது ஒன்றுமே பில்லு இல்லையா, நானும் கம்முன்னே கண்டுக்காத இருக்குங்காட்டி படுத்தாச்சு.
வெளியில் லைட் எரிய மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரெடி வேண்டாமல் அப்படியே கிடக்குது. இருட்டாக இருக்குது ஒரு வாரமாக.
ஆமாம்,
ஏதோ அந்த வீதி லைட் நேருக்கு நேர் இருந்தாட்டி ஏதோ கொஞ்சம் சமாளிச்சுட்டு இருக்கிறோம்.
ஓரளவுக்கு.
ரெடி பண்ணாங்க, மறுபடியும் ரெண்டே நாள் தான் நல்லா லைட் எரிஞ்சுது, அதுக்கப்புறம் எரியவில்லை. ஆட்டுக்குட்டி என்னன்னு கேளுங்க. கீழே தலையை மண்டை அடிச்சிருக்கிறத. எழுந்திருங்கள். எந்திரிச்சிச்சு வருமா ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி எந்திரிச்சிச்சு வரு. நீ போய் உட்காந்ததுனால, நீ உட்காந்ததுனால தான், நீ உட்காந்துட்டில்ல அதனால. எப்படி இருக்கு பாருங்கள் வானம். நிலா சரியா தெரியவில்லை. நிலா சொல்லு, நிலா நல்லா சொல்லு, நிலா மூன் நிலா நிலா ஓடி வா, ஓடி வா. ஹலோ, என்ன பண்றீங்க? எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை யார் லேப்டாப் எடுக்க சொன்னது? இங்கே பாருங்க டிராயிங்க, இங்கே பாருங்க. இது ஆராதனா குட்டி வந்து 8 மாசமா இருக்கும்போது எடுத்து எப்படி இருக்குது போட்டோ. சுகாஸ் இன்ஜினியரா இல்லையா?
உங்க வண்டியானா வண்டிலாம் சரி பண்ண சொல்லுவாங்க, நல்லாவே இருக்காது.
ம்.
வண்டிலாம் சரி பண்ண சொல்லுவாங்க.
வண்டியெல்லாம் சரின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வேற என்ன வேலைக்கு போவ?
கரெக்ட்.
கலெக்டரா? ஐடி ஃபீல்டெல்லாம் போக மாட்டியா? லேப்டாப் ஒர்க், ப்ராஜெக்ட் எக்ஸட்ரா.
இங்க என்ன பண்ற?
ஏம்மா முதுகு வலியா?
அது என்னன்னே தெரியல, ஒரு கொப்பள மாட்டம் இருந்துதான்.
ஆ.
அப்புறம் நான் இது என்ன இப்படி கொப்பள மாட்டம் இருக்குன்னு அதை சொரிஞ்சு விட்டுட்டேன்.
ம்.
இப்போ வலிக்குது. அதுக்கு இந்த எண்ணெயாச்சும் பூசலாம்.
ம். அப்புறம் நான் அங்கே ஹாஸ்பிட்டலில் என்னமோ கொடுத்தாங்க கொண்டு வந்த நெல்லிக்காய் பொடி, அப்புறம்
நெல்லிக்காய் பொடி, அப்புறம் அதிமதுர பொடி.
ம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் அந்த எங்கள் அம்மாவுக்கு இங்கே வாய்க்கிட்ட இந்த கடவாயில் கொஞ்சம் வீங்குன மாதிரி இருக்குது, போய் பாருங்கள் பாருங்கள் நிறைய பேர் வீடியோவில் பார்த்துட்டு கூட சொல்லியிருந்தீங்க. அதுக்கு தான் ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அவங்க சில மாத்திரை மருந்துகள் அது நாட்டு வைத்தியத்தில் கொடுத்துருந்தாங்க, சித்த வைத்தியத்தில். ஆ.
ஆமாம், இங்கிலீஷ் மெடிசன் எனக்கு அலர்ஜி
இப்போ பரவாயில்ல. இப்படி திரும்ப இந்த பக்கம் இப்படி இன்னும் லைட்டாக கொஞ்சம். ஆ, இப்போ பாருங்கள், தெரியல அவ்வளோக்கா. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லம்மா, ஒரு அளவுக்கு தான் இருக்குது.
ரொம்ப புடச்சிட்டு இருந்தது.
ரொம்ப ஒரு மாதிரி குண்டாக இருந்துச்சு, என்னமோ வாயில் அடக்கிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ இல்லை வாரு.
ம், அதான் டாக்டர் அப்புறம் தீர தீர வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்புறம் நிலவேம்பா?
நிலவேம்பு குடிநீர் காலையில் கசப்பு குடிக்கவே முடியல.
ம் ம்.
என்ன
அதேனா அந்த பப்பாளி இலை கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதில், அதுதானே அவ்வளோ கசப்பு. அப்புறம் வேப்ப இலை. ஆ.
இளவரசனோர்னு எப்படி வெப்பத்தாய் போட்டு மிக்சியில் அரைச்சி குடிச்சு
அது எதுவோ வந்தப்போ, அது டெங்கு காய்ச்சல் பரவிட்டு இருந்தப்பவா, பன்றி காய்ச்சலா,
என்னமோ காய்ச்சல் பரவுதுன்னு அதை குடிச்சிட்டு இருந்தேன்.
சிக்கன் குனியாவெல்லாம் வந்துட்டு கிடந்துச்சுல, அப்போவா இருக்குமோ?
நான் கூட குடிக்க முடியாது, அவன் குடிச்சிருக்கிறான் பாரு.
ம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சமையல் ஆகிட்டு இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்படி தான் எங்களுக்கு வந்து நைட்டு ரொட்டீன் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஏமா இப்படியே ஆட்டுக்குட்டிகளை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சமையல் செஞ்சுட்டு.
ஆமாம், நேற்று எப்படி ஐயப்பனை பற்றி பேசிட்டு இருக்குங்காட்டி
ஆ, நேற்று ஐயப்பனை பற்றி பேசிட்டு எனக்கு திடீர்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா மாலை போடுவாங்க, எங்கள் தாத்தா குருநாத சுவாமிங்கிற குருசாமியாக இருந்தாங்க.
குருசாமி
அப்புறம் நானும் சின்ன வயசில் போட்டிருக்கனால எனக்கு எங்கள் ஊரில் எப்போவுமே நீ பாருங்க கார்த்திகை ஒன்றே போட்டுருவாங்க. அதனால் சரி சுகாசுமே அதுக்குள்ளே இந்த ஆராதனா குட்டி குல்ட்டி பண்ணுறது
கட்ட மேலே விழுந்திருக்கு இந்நேரம்.
அப்புறம் அதனால் மாலை போட்டதுனால இவங்க அப்பா சக்தி வந்து சின்ன வயசுலேருந்து போட்டதே இல்லைங்களாம். ஏன்னா அவங்க ஊர் சைடு யாருமே அந்த மாதிரி மாலை போட்டு போனது இல்லைங்கனால அவங்களுக்கு பழக்கம் இல்லை. அதனால் நான் ஒரு டைம் நினைப்பேன், நம்மளுக்கு ஐயப்பன் எப்பயாவது நம்மளை வரவழைக்குமா, சுகாஸ் குட்டியும் அவங்க அப்பாவும் போயிட்டு வந்தால் நல்லா இருக்கு அப்படின்னாலும் நினைப்பேன். அதனால் அவ அது பேசிகிட்டு இருந்தா.
இளவரசனும் நீயும் ஒரு டைம் இப்படித்தானே சுகாஸ் டைமு நான் வாட்டம் இருக்கையில் போட்டு போனீங்க.
சுகாஸ் இளவரசன் ஒரு டைம், நான் ஒரு டைம், மாற்றி மாற்றி.
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல தான் போட்டு போனீங்க. உனக்கு ஞாபகம் இல்லையா? ரெண்டு பேரும் ஒரே டைமு.
தெரில எனக்கு, அப்படி ஞாபகம் இல்லையே.
ஆமா, ரெண்டு பேர்த்துக்கு ஒரே டைம்ல தான் போட்டு உங்க அப்பா கூட்டிட்டு போன அப்படி.
இது அதை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக ஐயப்பனை பற்றி பேசும்போது கார்த்திகையும் பிறக்க போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கிற அது சாமி வந்துருச்சு.
சுவாரஸ்யமாங்கிறத விட ஒரு நாம் வந்து நம்ம குழந்தைகளுக்குமே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நாளைக்கு மாலை போட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். அது எப்போ எங்கே போட்டு போகிறேன்னு தெரியல. எப்போ நிறைவேறுமா அப்படின்ட்டு இருந்தேன். அப்படி இங்கேயும் வந்து இவங்களோட போட்டு போக மாட்டாங்களா? அதனால இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. அது குழந்தைங்க.
அதை விடு, அந்த நாயத்தோடு நீ நடந்தது சொல்லு.
அதனால வந்து நாம் நம்ம சார்பாக ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் போனால் தான் போட்டு போக முடியும். அப்புறம் 3 பேர் இவங்க அப்பாவையும் தான் கூட்டிகிட்டு போக சொல்லணும். இவங்க அப்பாவும் நான் போட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி வங்களாப்பூரில் போடுவாங்களே, அங்கே போட்டால் போதும் அப்படின்னு நீ சொல்லிட்டு இருந்த.
ம் ம்
அப்புறம் நான் இருந்துட்டு என்ன சொன்னேன், அதெல்லாம் அந்த ஐயப்பன் நம்மளை எப்பவுமே காப்பாற்றுவார், கவலைப்படாம இரு, நீ நினச்ச மாதிரியே மாலை போட்டு போய் நல்ல முறையை கும்பிட்டு நல்ல முறையை அந்த ஐயப்பனே கொண்டாந்து வீட்டில் விட்டுரு நம்மளா அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு இருக்கிறதுக்கு அப்படியே லைட்டாக சாமி வந்ததா, சரின்ட்டு நான் கம்முன்னு அப்படியே அமைதியாக கம்முனே உட்காந்துட்டு இருந்தேன். சும்மா அருள் வந்தது, சரின்ட்டு கம்முனே உட்காந்துட்டு இருந்தேன். சரி போயிருச்சாட்டிருக்குது அப்படின்னு நினைக்கிற போகல. அப்புறம் பயங்கரமா சாமி வந்துருச்சு. அப்புறம் எப்படி அழகா வாக்கு சொல்லுச்சு, நான் வந்து எப்பவுமே நான் உங்களுக்கு துணை இருப்பேன், கவலையே படாத, நீ நினைக்கிற மாதிரியே இந்த அடியா நினைக்கிற மாதிரியே நான் என்ற மாலைக்கு நான் வரவழைப்பேன், நான் நல்லா
ம் ம்
நல்ல வரம் கொடுப்பேன் அப்படின்னாலே என்னென்னமோ சொல்லிச்சு.
ம்
எனக்கு நல்லா புரிய மாட்டேங்குது.
அதான் அதைத்தான் சொல்லுச்சு, வரவழைப்புன்னு தான் சொல்லுச்சு.
வரவழைப்பேன், நல்லா தரிசனம் கொடுப்பேன், நல்லா அருள்.
நீங்கெல்லாம் யாது கார்த்திகை மாசத்துல மாலை போடுவீங்கன்னு சொல்லுங்க. ஏன் அந்த மாசமே அப்படியே கார்த்திகை மார்கழி தை அப்படியே ஒரே இது ஜெகஜோதியா இருக்கு.
அந்த இது மகர ஜோதி வந்து அந்த சங்கராந்தி நோம்பி அன்னைக்கு மகர ஜோதி பாக்குறவங்க வந்து அதுக்காக அந்த அன்னைக்கு போவாங்க. அதுக்கு முந்தின அன்னைக்கு இருமுடி கட்டி அங்க போய் கரெக்டா மகர ஜோதி பார்ப்பாங்க.
ம் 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 அது மாதிரி நாங்களுக்கு எப்போ ஐயப்பன் வரவழைக்கிறாரோ சொல்லிக்கிறார்ல, அதுவும் நடக்கு. ஏன்னா பையன் தானே, அதனால எப்போ வேணால் மாலை போட்டு போகலாம். அவங்க அப்பாவும் மாலை போடலாம். ஆராதனா குளிட்டி தான் சின்னதாக இருக்கும்போது ஓட்டா போடலாம்.
ஆமா.
பார்க்கலாம், அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரும்ல. அப்புறம்
இந்த அதையும் அப்புறம் லாஸ்ட் என்ன சொல்லுச்சு, இந்த அடியை எப்போதுமே என்னைய மறக்காம எந்த நேரமும் சாமியே ஐயப்பா நீயே தோண நீயே தோணைன்னு என்னை வருந்தி வேண்டிட்டே இருக்கு அப்படின்னு என்னை சொல்லலையா?
ம் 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 சொல்லுச்சு.
சொல்லுச்சு,
நேற்று வீடியோ எடுக்கல, நான் அதை எடுத்திருந்தேன்னா இருக்கு.
அழகா சொல்லுச்சு. அதை நீ எடுக்கலாம்ல. அப்புறம் அவங்க சாமி வரும்போது அம்மாவுக்கு என்ன சாமி வருவாரு, நாங்க எல்லா சாமியுமே வரும்னு சொன்னாலுமே அவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு தெரியறது இல்லை.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். எங்களுக்கு இன்னைக்கு இப்படி தான் நாள் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே,
இப்படித்தான் எப்பவுமே நைட் நேரம் இப்படித்தான் ஆட்டுக்குட்டி பார்த்துட்டு சமையலை முடிக்கிற வரைக்கும் உட்காந்துட்டு இருப்போம். சாப்பிட்டாலையும் போய் கப்பு சுப்புன்னு படுத்துக்குவோம்.
ஆமாங்க.
Okay, bye friends.
அது குளிர் ரொம்ப ஓவரா அடிக்குதுங்களா, அந்த தண்ணி வேற பக்கத்துலயே இருக்குதுங்களா, எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே கடல் மாதிரி நிக்குதுங்களா. ரொம்ப விறுவிறுப்புங்க நண்பர்களே. நைட் ஆயிட்டா சில்லுன்னு ஒரு இருக்குது எங்க வீட்டுலலாம். என்னமோ கடற்கரையில் போய் மெரினா பீச்சில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது இல்லை இப்போ.
அப்புறம் சுற்றியும் செடி கொடிகள்.
செடி கொடிகளை விட்டு தள்ளு, கடல் மாதிரியே நிக்குதுல்ல, கடல் மாதிரியே.